Hello friends, I am Prithiv Sethu. இது வரைக்கும் பிருத்திவ் சேது சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பாருங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதாவது நெல்லை எக்ஸ்பிரஸ்ஸு தாம்பரத்துலேருந்து, அதாவது எக்மோர்லேருந்து நெல்லைக்கு போகிற எக்ஸ்பிரஸில் தாம்பரத்தில் வச்சு என்ன செஞ்சுருக்கிறாங்க, தமிழ்நாடு போலீஸ் வந்து சர்ச் பண்ணியிருக்கிறாங்க. அதில் வந்து ஒரு நாலு கோடி ரூபா அதில் வந்து நாலு சாக்கு மூட்டையில், அதாவது சூட்கேஸில் ட்ரெஸ்ஸுக்கு மத்தியில் வச்சு எடுத்துகிட்டு போனதை அவங்க கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. இது வந்து கேட்டதுக்கு என்ன சொல்லிட்டாங்க, சென்னையில் வந்து ப்ளூ டைமண்ட் அப்படிங்கிற ஒரு ஹோட்டல் ஒன்று இருக்குது. ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி தான் நயினார் நாகேந்திரன் தெரியும் இல்லையா, அவர் வாங்கியிருக்கிறார். அவர் ஏற்கனவே திருநெல்வேலியில் அவரை பண்ணையார் பண்ணையார்னு சொல்லி சொல்லுவாங்க. அவரை பற்றி சாட்டை என்ன சொல்லுதுன்னா, சாட்டை திருமுருகன் என்ன சொல்கிறாருன்னா, இது வந்து அண்ணாமலை வந்து அவர் மேலே இருக்கிற கோவட்டத்தில் மாட்டி விட்டுட்டார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அண்ணாமலை என்ன சொன்னார், ஓட்டுக்கு நாங்கள் ஒரு ரூபா கூட கொடுக்க மாட்டோம், எங்கள் பிஜேபியில் இதுதான் கொள்கை அப்படின்னு சொல்லி சொன்னார். அப்படி சொல்லிட்டு இப்போது போலீஸுக்கு ஃபோன் பண்ணும்போது என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னு சொன்னால், அப்படி நாங்கள் ஒரு ரகசியம் சொல்கிறோம், நீங்கள் தாம்பரம் போயிட்டு ஏசி கோச்சில் ஏ செவன் அப்படின்னு எதுன்னு நினைக்கிறேன், அதில் போய் நீங்கள் பார்த்தீங்கன்னா மூணு நபர்கள் வந்து திருநெல்வேலி போகிற அந்த பெ பெட்டியில் நாலு கோடி ரூபாய் பணத்தை எடுத்துகிட்டு போகிறாங்க. அங்கே வந்து மக்களுக்கு ஓட்டுக்கு பணம் கொடுக்கறதுக்காக கொண்டுட்டு போகிறாங்க. அதை நீங்கள் போனீங்கன்னா கண்டுபிடிச்சிங்கன்னா நீங்கள் இப்போ கண்டுபிடிக்கலாம், பிடிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. சரி பிடிக்கலான்னு, சரி நீ யார் அப்படின்னு கேட்டால் அண்ணாமலை, மலை அண்ணாமலை அப்படின்னு அவன் சொல்லிட்டு கட் பண்ணான் அப்படின்ட்டு யார் சொல்கிறா, சாட்டை திருமுருகன் சொல்கிறார். இவங்கெல்லாம் என்னமோ கூட இருந்து அவங்க ஃபோன் பண்ணதை கேட்குற மாதிரி தான் சொல்லிகிட்டு திரியிறாங்களே தவிர, இதில் வந்து இதில் இன்னொரு கதை என்ன சொல்கிறாருன்னா, அதிமுகவில் இருந்தவர் யார், நயினார் நாகேந்திரன். அவரை வந்து என்ன சொல்லியிருக்கிறாங்க, நீங்கள் பிஜேபிக்கு வாங்க, உங்களுக்கு வந்து தலைவர் பதவி நாங்கள் கொடுக்குறோம், மாநில தலைவர் பதவி கொடுக்குறோம், அதனால் நீங்கள் யோசிக்க வேண்டாம், அதிமுகவிலேருந்து இங்கே வந்துடுங்க, அதிமுகலாம் தேஞ்சிக்கிட்டு இருக்குது, திமுகவும் ஒழிஞ்சிரும், பிஜேபி தான் இன்னுமே எதிர்காலத்தில் ஆட்சி செய்ய போகுது தமிழ்நாட்டில், நீங்கள் வந்தீங்கன்னா உங்களை வந்து நாங்கள் மாநில தலைவர் ஆக்குறோம் அப்படின்னு சொல்லி சொன்னதாகவும், உடனே அவர் சரின்னு சொல்லி வந்திருக்கிறாரு. வந்தாருன்னா அவர் வந்த நேரத்தில் இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, கர்நாடகாவிலேருந்து வந்த அண்ணாமலையை தலைவராக்கிட்டாங்க. அதில் இவருக்கு கடுப்பாயிடுச்சான். யார் சொல்கிறா இது இவ்வளவு சொல்கிறது யார்? சாட்டை திருமுருகன் சொல்கிறாரு. நம்மளை வந்து தலைவர் ஆக்குறேன்னு சொல்லிட்டு கடைசியில் டம்மி ஆக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி அவர் கொதிச்சு போய் இருக்கிறாருன்னு சொல்லி சொல்கிறாங்க. அண்ணாமலை தலைவர் ஆனதுனால இவர் நயினார் நாகேந்திரனுக்கு அவர் மேலே பயங்கர கடுப்பு, அதனால் ரெண்டு பேருக்குமே ஆகாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதாவது ஒரு சில ம விஷயங்களில் மனஸ்தாபம் இருந்திருக்கலாம். ஆனால் இவர் என்னவோ கூட இருந்து பார்த்த மாதிரி அண்ணாமலைக்கும் நயினார் நாகேந்திரனுக்கும் ஆகாது, எப்போவும் அவங்க ரெண்டு பேரும் கீரி புள்ள மாதிரி தான் இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. நயினார் நாகேந்திரன்ட்ட கேட்கும்போது அவர் என்ன சொல்லிட்டார், இது இது வந்து திமுகவோட சதியாக இருக்கலாம்னு நினைக்கிறேன், என் பேரை அவங்க யூஸ் படுத்திட்டு இப்படி நாலரை கோடியை கொண்டுட்டு போனது எங்கள் ஆட்கள் இல்லை, ஹோட்டலில் இருந்து சதீஷுங்கிறவரும் பெருமாள்ங்கிறவரும் தான் இதை கொண்டு போகிறாங்கங்கிற மாதிரி சொல்கிறாங்க, அது உண்மையாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு அவர் பங்குக்கு அவர் சொல்கிறாரு. இவர் சாட்டை திருமுருகன் என்ன சொல்கிறாரு, ஃபோன் பண்ணும்போது யாருன்னு கேட்டதுக்கு மலை அண்ணாமலை அப்படின்னு சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு நடித்து காட்டுறாரு. இதெல்லாம் எப்படி இருக்குன்னு சொன்னால், இதில் நமக்கு நல்லாவே தெரியும், இதில் பணம் கொடுத்து ஓட்டு வாங்குறவங்க யாருங்கிறது திமுக தான். அண்ணா திமுகவும் அதில் பங்கு இருக்குது. நம்ம ஈரோட்டில் பார்த்தோம், பட்டி மாதிரி பட்டி அந்த ஆடெல்லாம் அடைக்கிற மாதிரி அடைச்சி வச்சு சினிமா போட்டு உதயநிதி நடித்த படத்தை போட்டு அதில் கடுப்பான மக்களுக்கு என்ன செஞ்சாங்க, ம ஐநூறா ஆயிரமோ கொடுத்து பிரியாணி போட்டு குவார்ட்டர் வாங்கி கொடுத்து ஓட்டு வாங்கினாங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். இப்போ வந்து பிஜேபி மேலே ஒரு அப அப அதிருப்தி ஏற்படுத்தணுங்கிற ஒரு எண்ணத்தில் என்ன செஞ்சுருப்பாங்கன்னு தோணுதுன்னா, அவங்க ஹோட்டலில் வசூலான பணத்தை கொண்டு போயிருக்கலான்னா அது இப்படியே கொண்டு போகணும், பணத்தை கட்டுக்கட்டாக எதுக்கு எடுத்துகிட்டு போகணும்? இப்போல்லாம் டிஜிட்டல் உலகமாச்சு, அதிலே நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்கலாம். ஏன் கொண்டு போனாங்கன்னா இதில் என்ன மர்மம் இருக்குங்கிறது தெரியல. நயினார் நாகேந்திரன் சொல்கிறது உண்மையா, இல்லைன்னா அவர் சாட்டை திருமுருகன் சொன்ன மாதிரி இது போல் நடந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதா, ஒன்றுமே நமக்கு புரியல. இது வந்து என்ன செஞ்சிட்டாங்கன்னா ஒப்படைச்சிட்டாங்க. தாசில்தார் ஆஃபீஸ்லையா எங்கே ஒப்படைக்கணுமோ அங்கே வந்து அந்த நாலு கோடி ரூபாயை ஒப்படைச்சிட்டாங்க. ஆனால் இதில் வந்து பணம் கொடுக்கறதுக்கு பிஜேபியில் இப்போ நம்ம பார்த்த வரைக்கும் இல்லை, ஊழல் இல்லை, பணம் கொடுக்குற மாதிரி தெரியல. அவ்வளோ தெ அவ்வளோ இருக்கும்போது சும்மா வாய்க்கு வந்ததை அடித்து விடுறாங்க. அண்ணாமலைக்கும் நயினார் நாகேந்திரனுக்கும் ஆகாது, அவர் மாட்டி விடணுங்கிறதுக்காக தான் இவர் இவருக்கு மட்டும்தான் அது தெரியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அது பிஜேபியில் உள்ள விஷயம். நயினார் நாகேந்திரன் பணத்தை கொண்டு போகிறாருங்கிறது அண்ணாமலைக்கு தெரியும். அதனால தான் அவர் வேற ஒரு ஆளை வச்சு இது போல் பணம் போகுது பிடிங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து ரீல் விடுறாங்க. இது எவ்வளோ தூரத்துக்கு உண்மையாக இருக்குங்கிறது பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஆனால் அண்ணாமலை வந்து இது போல் ஒரு காரியம் செய்கிற ஆளான்னா கண்டிப்பாக நம்புகிற மாதிரி இல்லை. அவர் அப்படி செய்கிற ஆளே இல்லை. நம்ம அதுவரை அவரை அவரை பற்றி நம்ம கிரகிச்ச வரைக்கும், அவருடைய கேரக்டரை நம்ம புரிஞ்சுக்கிட்ட வரைக்கும் அவர் வந்து இது போல எல்லாம் செய்கிற ஆள் இல்லை. தன் கூட இருக்கிற பிஜேபி நபரை வந்து அவர் மாட்டி விடுவாருன்னு சொல்கிறது வந்து மற்றவங்களுக்கு அவர் மேலே இருக்கிற கோபத்தில் இவங்க எடுத்து விடுறதா தான் இருக்கும். சத்தியமாக இது வந்து நாகேந்திரனுக்கு நயினார் நாகேந்திரனுக்கு கெட்ட பேர் ஏற்படுத்தி கொடுக்கணும்னு திமுக செஞ்ச சதியாக இருக்கலாம்னு சொல்லிட்டு நயினார் நாகேந்திரன் சந்தேகப்படுறாரு. என்னங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.